அந்த அம்மா ஏதோ சொல்ல வந்தது.
ஓம் ஓம் அகத்தீசாய நமக. ஓம் பாலசித்தாய நமக. திருவடிகள் போற்றி போற்றி. ஐயா, இப்போ அகத்திய பாபு உங்களுக்கு ஆசி வழங்கிட்டு இருக்கும்போது கண்ணு மூடி தியானம் பார்க்கும்போது ஒரு ஒயிட் பேப்பரில், பத்திர பேப்பர் நினைக்கிறேன், அதில் அகத்திய மாமுனிவர் பேனா வச்சு எழுதுறாப்புல.
ம். ம்.
எழுதி கீழே சைன் போடுறாப்புல.
அகத்திய
ஐயா அகத்திய மாமுனிவர் ஒரு பெரிய ஆஃபீஸ் மாதிரி தெரியுது.
ஆ. ஆ.
ஒரு சைன் போட்டு ஒரு ஸ்டாம்ப் பேப்பரில் அடித்து அது கொடுக்குறாங்க.
ம்.
அதுக்கப்புறம் இவங்க 3 பேருக்கு ஆசி வழங்கும் போது ஒரு புருவ மத்தியில், ஐயா புருவ மத்தியிலேருந்து 3 கலர் நெஞ்சுக்குள்ளே இதை புருவ மத்திய போகுது 3 பேருக்குமே.
அவங்களுக்கா?
என்ன கலர்னா மேலே சிவப்பு, கீழே ஆரஞ்சு, அது கீழே வானகுதா.
ம்.
அப்புறம் அவங்க பெரிய பங்களா தெரியுது. அந்த அவங்க வீடு எதுவும் தெரியல, பெரிய பெரிய தோட்டம் பங்களா தெரியுது.
யாருக்கு?
அங்கே போய் அகத்திய மாமுனிவர் ஃபஸ்ட்டே போயிட்டாங்க.
யாருக்கா தோட்டம் இருக்கு?
அங்கேயா வெளிநாட்டு அந்நிய தேசத்துலையா, அது பெரிய தோட்டம் தெரியுது.
ஓ, சரி சரி சரி. அது
இவங்க போகிறதுக்கு முன்னாடி அவர் போயிட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காப்புல, எல்லாம் பண்ணிட்டு ஹாயாக இருக்காப்புல, சோஃபாவில் உட்காந்துருக்காப்புல, பல வித தோட்டத்தை பெரிய உருவம் சின்ன உருவம் இருக்காப்புல ஐயா. அவர் அற்புதமாக இருக்கு ஐயா.
அது அது ஏதோ வருங்கால காட்சியாக இருக்கும். அகத்திய பெருமான்ட்ட கேட்போம்.
ஆ நமச்சிவாய.
சபை பல காரியங்கள் ஆற்றப்போகுது வெளி தேசங்களில் போய்.
ஆ
எதையோ பார்த்துருக்கீரு அகத்திய. நீங்கள் தான் பிரபஞ்சத்தில் உள்ள விஷயத்தை பூரா பார்த்துக்கிட்டு இருக்கீரு. என்னென்னு கேட்போம் அகத்திய பெருமான்ட்ட. அவங்களுக்குள்ள விஷயங்கள் ஆசி கொடுக்கறத பார்த்துருக்கலாம் நீங்கள்.
அது வேல் போணுச்சு, நெத்தியில் போணுச்சு. அப்புறம் மிகப்பெரிய தோட்டம் தெரியுது, அந்நிய தேசமாக தெரியுது, காடு கரையாக தெரியுது. பெரிய மரத்தில் வந்து இந்த சிவப்பு கலரில் ஒரு பழம் மாதிரி பறிக்கிற மாதிரி தெரியுதுயா.
பெரிய மரத்துலையா?
அது ஈச்ச மரம் மாதிரி தெரியும், என்ன மரம் தெரியல, நான் பார்த்தது இல்லையா.
அது எல்லா நாட்டுகள்லையும் அங்கே இருக்குது. வேறு அந்த நாடுகளெல்லாம் ஈச்ச மரம் இருக்கிற நாடுகளும் இருக்குது. நிறைய பார்க்கறது அகத்திய பிரபஞ்சத்தில்.
அது நல்லா காடு அருமையாக இருக்கு, மரம் தோட்டம் அருமையாக இருக்கு, மஞ்சள் கலரில் தெரியுது அந்த பழம் வந்து.
அப்புறம் என்ன,
அகத்திய பெருமான்ட்ட கேட்போம்.
காசு விட்டு காப்பில் போயிட்டு அடுத்த நாள் போயிட்டு வந்துடுறாப்புல.
விமானத்தை காணாத விமானத்தில் பறந்து அத்துணை தலங்களுக்கும் சென்று காட்சிகளை பெற்று வருகின்றான். பிரபஞ்ச மகா சபையாக வலம் வருகின்ற வேளை அதில் பிரபஞ்சத்தில் இருக்கும் அத்துணை தலங்களும் அகத்தியனுக்கு சொந்தமே என்று அகத்தியன் உரைக்கிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியனுக்கு சொந்தமான தலம் பிரபஞ்ச மகாசபைக்கும் சொந்தம். ஆழி நாடு நகரங்கள் தாண்டி அங்கும் இருக்கக்கூடிய தலங்களிலிருந்து பிரபஞ்ச மகாசபைக்கு பெறுகின்ற தலத்தினுடைய ஊர்ஜித காகிதத்தை நீர் கண்டாய் என்று அகத்தியன் உரைக்கிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
வருங்காலத்தில் ஆங்காங்கு பிரபஞ்ச மகாசபையினுடைய தலங்கள் விரிவடைகின்ற காலந்தனில் நீர் கண்ட காட்சி அதிலுள்ள சூட்சமம் என்று அகத்தியன் ஆசி வழங்குகிறார்.
ஓம் அகத்தீசாய.
சாய நமக.
வண்டல்வனம் மாநகரில் எங்கு நோக்கினும் அற்புதமாக சபையினுடைய ஆற்றல் விரிந்து பறந்திருக்கக்கூடிய சூழல்தனில் இத்தலம் துவங்குகின்ற தலமதிலிருந்து வண்டல்வனம் மாநகர் நிறைவுறுகின்ற காலம் வரை, அத்தகைய தளம் வரை எங்கு நோக்கினும் பிரபஞ்ச மகாசபையினுடைய சுவடு பதித்த தடங்களே தெரியும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
அதன் தொடர் நிலையாக ஆங்காங்கு பிரபஞ்ச மகாசபையினுடைய கிளை சபைகள் அமையப்பெற்றிருக்கின்ற அற்புதமான தலங்களுக்கு அருகாமையில் உள்ள தலங்கள் எல்லாம் சபையினுடைய அற்புதமான நடவடிக்கைகள் நிறைவேறி வருகின்ற சபையாக நடந்தேறும். நாளி தாண்டியும் நாடுகள் கடந்தும் அற்புதமாக சபைக்கு அத்தகைய தலங்கள் கிடைக்கப்பெறும் என்ற அகத்தியன் ஆசி வழங்குகிறார்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
பிரபஞ்ச நிலையதை நிர்ணயிக்கின்ற தன்மை அவன் உரைத்தவாறு யமனை தவத்தில் அமர வைத்த சித்தனே என்று உரைக்கின்றார். அவ்வாறு யமனை தவத்தில் அமர வைத்திருக்கக்கூடிய அற்புதமான ஆற்றல் பெற்ற சபையில் காலனை அக்காலனை காலகட்டத்தினை நிர்ணயிக்கக்கூடிய ஆற்றல் பெற்ற சபையில் பிரபஞ்சம் நிகழ்வுறுகின்ற காலங்கள், பிரபஞ்சத்தில் நிகழ்ந்து வருகின்ற நிகழ்ச்சிகளினுடைய காலகட்டங்களை எல்லாம் நிர்ணயிக்கக்கூடிய ஆற்றல் பெற்ற சபைக்கு பிரபஞ்சத்தில் இருக்கும் அத்துணை தலங்களுக்குள்ளும் அடக்கம் என்று அகத்தியன் ஆசி வழங்குகிறார்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலையை காட்சியாய் பெற்றவனே அகத்தியன் ஆசி வழங்கி அமர்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம. நன்றி குருவே, நன்றி ஆசானுக்கு நன்றி, குருவுக்கு நன்றி. நான் நமச்சிவாய சாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவபால சித்தா தியானம். நன்றி நன்றி.